நான் சொல்ற மாதிரி சொல்றேன் விளையாடு. ஓ ஃபர்ஸ்ட் உனக்கு தான், உனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
77 7 77 போட்டுட்டோங்க அம்மால.
வர்றாங்க ஆத்தா. என்னடா அருமா ஏன் வாங்கிட்டான் உட்காந்து வரணும்னா பிடிக்கான்னு தெரியல.
சொல்லுங்க இங்க வந்துட்டேன் ஐயா. என்ன ஐயா மகாராஜா, நம்ம இதுக்குள்ள போய் இதுக்கெல்லாம் நீங்க கோச்சிக்கலாமா? ஐயோ ஐயோ.
போடுறாங்க வாத்தான்னா போடுறாங்க உங்க அம்மாலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா ஆ போட்டான்.
உங்க அம்மால உங்க அம்மால என்ன?
உங்க அம்மா அவங்க அம்மா, அவங்க அம்மா உங்க அம்மா, ரெண்டு பேரும் அம்மா.
ஒரு அம்மா சொல்லிட்டு போ.
ஓ அம்மா,
எப்படி அவங்க அம்மா எங்க அம்மா ஒண்ணு சொல்ற?
அவங்க அம்மா உங்க அம்மா, நம்ம ஒரு அம்மா இல்லையா?
எப்படி அவங்க அம்மா எங்க அம்மா ஒண்ணு சொல்லு சொல்லு.
இப்போ பொதுவா சொல்றது இல்லையா?
அவன் யார்?
உங்க அம்மா அவன் பாபுன்னு, நீ சூரவேசக்கார.
அவன் நான் யாரு? அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா எங்க அம்மா ஒண்ணு எப்படி?
ஆனா உன் பேரு என்ன?
என் பேர் என்ன?
நீலமேகம்.
ம்
அவன் பேரு நாராயணன். ரெண்டு பேரும் ஒரு அப்பனுக்கு தானே பிறந்துக்கிறீங்க? அது அங்கடா அங்க அது என்ன அது இல்லை மண்ணிப்பட்டாது என்ன எப்படி?
அதை சொல்லாத, அதை மட்டும் சொல்லாத. அதுல மட்டும் நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கும் முடிக்குது, இவனுக்கும் முடிக்குது, எனக்கு மட்டும் முடியல. நான் என் தாய் மாமனுக்கு பிறந்துட்டேன் போடா.
என்ன ஐயா எந்த மாதிரி
இந்த சொன்னாரு சொன்னார்ல கேட்டாங்களா?
என்னன்னு?
அப்பா பிள்ளைங்க ரெண்டு பேரும் கூத்தாடுறாங்கண்ணே.
இல்லைங்க, உங்க பேர் சொல்றேங்க நானு. ஆனா உன்னை தூக்கி அம்மா இருமல்
மகேஷா உன்னுதான் கேட்டுக்க வந்தாரு.
நான் சொல்ற மாதிரி யாரு? இந்த ஈர் யாரு? 14 உலகம். இந்த 14 உலகத்திலே எங்க நாடு
சொல்லுங்க.
எங்க நாடு இந்த 14 உலகத்திலே நாடா வர முடியாது. எந்த நாடு என்றால்
மாயாபுரி பட்டினம்.
கிழங்கு வச்ச பூரியா,
கூத்து உனக்கு பச பசன்னு ஊருங்க இதுல வந்து.
சாம்பார் எவ்வளோ?
ஏன்னா இப்ப வந்து மெட்ராஸ்ல இருக்கிறான், அப்படியே வீட்டுக்கு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல இப்ப பச பசன்னு ஊருது அவனுக்கு. கம்முன்னு அடிக்கிறாங்க தெரியல.
மாயாபுரி பட்டம் என்றால் எப்படி ஆனது விளக்க தெரியுமா?
அது வேற. எப்படிங்க
முன்னொரு காலத்தில் யார் என்றால் ஆறு சேரட்டும், ஆறு சேரட்டும்
ஆதி சரணக்கே வாயு தேவனுக்கு போட்டி ஏற்பட்டது.
ஒரு போட்டியானது ஏற்பட்டது. அந்த போட்டியின் காலத்தில் நான் பெரிதா இவன் பெரிதா அப்படி என்று ஓட்டி எடுத்தது.
ஏமாங்க
யார் பாருங்க? ஆதி சாரதானவன் இமய பர்வத மலை பரமெடுத்து மூடிக்கொண்டான்.
ஏறுவானவன் மலையை கொண்டார்.
மூடிக்கொண்ட பிறகு வாயுதேவன் வாரி அடித்தான்.
பிறகு ஆஹா உடனே மீண்டது மாயாபுரி, ரத்னாபுரி.
வாரி அடித்த இடம் மூன்று தீவா விழுந்தது. மாயாபுரி, இலங்காபுரி, ரத்னாபுரி.
ஆமாங்க.
அப்பேர் வந்து இந்த மூன்று தீவிலே யாரென்றால் மாயாபுரி ஆண்டு வந்தவன் தெரியுமா?
ஆஹா தீவிலே ஆமா ஆண்டு வந்தவர்
காதிபர் எதிர்க்கும் மாயா என்று சொல்லும்படியான பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை முதல் சாமத்திலே மனித உருவாடு.
ரிஷிக்கம் சொல்லும்படியான பெண்ணுக்கும் பிள்ளை ஓடு.
யாரென்றால் மனித உருவாடு.
யாருங்க? ஆமா.
அந்த காதிபர் எதிரும் மாயா என்று சொல்லும்படியான பெண்ணும் சேர்ந்தார்.
சொல்லும்படியான சேர்ந்த உடனே
மனித உருவாடு சார்ந்த பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
தெரியாது.
தெரியலங்க.
இருக்கும்படியான மாயாபுரி மனித ஆண்டவன் யாரென்றால் சூரபத்மன்.
ஆண்டு வர முடியும். சூரபத்மன், சூரபத்மன்,
யாரே? மனித உருவாடு பிறந்த பிள்ளை சூரபத்மன்.
சூரபத்மன்.
இரண்டாவது எப்படி என்றால் சிம்ம உருவாடு அந்த பெண்ணும் காதிபரியும் சேர்ந்த உடனே அதில் ஒரு பிள்ளை யாரென்றால் அவன் தான் சிங்கமுகாசுரன்.
எப்படிங்க? பெண்ணும் சேர்ந்த உடனே பிள்ளை சிங்கமாகாசுரன் அல்ல.
அது மட்டுமல்லாது இருக்கும்படியான யானை ஒரு கொண்டு இருவரும் சேர்ந்தார்.
ஆமா. கொண்டு சேந்தர் பிள்ளை யாருங்க?
அதற்கு சேர்ந்த பிள்ளை யாரென்றால் இருக்கும்படியான தாரகாசுரன்.
சூரன் பிள்ளை
அவனுடைய பிள்ளை மறுபடியும் நாட்டுக்கான ரூபம் கொண்டு நான்காவது சாமம் சேரும் பொழுது அதற்கு ஒரு பெண் குழந்தை ஆசமுகி.
கொண்டு சாமத்திலே பெண் குழந்தை ஆசாமுகி.
ஏன்னா நாடகார் சொல்றது பூரா வாயுதேவன் சண்டையில வாரி அடித்து மூணு தீவு மாயாபுரி, இலங்காபுரி, ரத்னாபுரி அப்படின்னு தான் விழுந்துன்னு சொல்றாங்க.
ஆமா. மாயாபுரி, இலங்காபுரி, ரத்னாபுரி உண்மைதாங்க.
நான்கு பிரிவா விழுந்தது.
நான்கு தீவுகள்.
ஏன்னா இந்த சுனாமி வந்தது பாரு, அது அத்தியாயம் உண்டு.
எப்படிங்க? உண்மைதாங்க.
இப்ப மயனாக பர்வதன ஒரு மலையானது ஆழியாக சமுத்திரத்துல போய் விழுந்தது.
எப்படி? மயனாக பர்வதம் விழவும்.
ஆனா அதை சொல்ல மாட்டாங்க நாடகார்.
உண்மைதாங்க.
எம்மா நாடகார் வந்தாலும் அதை சொல்ல மாட்டாங்க.
உண்மைதாங்க.
ஏனென்றால் சுனாமி வந்ததுக்கு அத்தியாயம் இது உண்டு.
அத்தியாயம்
அந்த மயனாக பர்வதம் பல கோடி வருடத்துக்கு ஒரு முறை அந்த கடல்ல இருந்து மலையானது மேல வருமா?
பர்வதம் ஒரு முறை மேலே கிளம்பும்.
கிளம்பும் பொழுது மலை போச்சு மேலே கிளம்பிச்சுன்னா என்ன பண்ணும்?
தண்ணி பூரா உள்ள போவுங்க.
உள்ள வாங்கும்.
வாங்கும்.
அது மாதிரிதான் கடலானது உள்ள வாங்கி மறுபடியும் இந்த மைனாக பர்வதம் ஜலத்தில் அமுங்கின உடனே வாரி அடுத்ததுதான் சுனாமி அத்தியாயம்.
உள்ள வாங்கி பர்வதம் உடனே உண்மைதாங்க.
என்னது?
நிலநடுக்கத்துன்னு. ஆமாங்க.
அப்பேர் வந்த மைனாக பர்வதத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க.
பர்வதத்தம்
மாயாபுரின்றாங்க.
ஆமா.
மாயாபுரி என்றால் எந்த நாடு தெரியுமா?
எப்படிங்க?
திருச்செந்தூர் தான் மாயாபுரி பட்டணம்.
மாயாபுரி பட்டினம்.
மாயாபுரி பட்டணம் சூரபத்மன் ஆண்ட நாடு திருச்செந்தூர் நகரம்.
ஆண்ட நாடு ஆஹா.
அப்பேர் வந்த மாயாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்த சூரபத்மனுக்காக வேண்டி பிள்ளையாக பிறந்தவன் யாரென்றால் பயங்கராசுரன்.
அப்பேற்பட்ட ஆண்டு வேண்டி பிரதமர் யாருங்க? பயங்கராசுரன்.
பானுகாவன்.
பானுகாவன் பிள்ளை பயங்கராசுரன் வேண்டி பிள்ளை யாருங்க?
பானுகாவன் பிள்ளை பயங்கராசுரன். பயங்கராசுரனுக்காக வேண்டி பிறந்த பிள்ளை யாரென்றால் இந்த மாயாராஜன்.
மாதாராஜன்.
அப்பேர் வந்த பிள்ளையானவன் எப்படி என்றால் முருகன் கை வேலுக்காக பயந்து கொண்டு மாயாபுரி பட்டணத்தை தன்னந்தனியாக ஓடி வந்தோம்.
எப்படிங்க? பயந்து கொண்டு பட்டினத்திலே ஓடி வந்து
ஓடி வரும்பொழுது பார்த்தால் என் தேவியார் விளங்கும்படியான மாயாவதி என்று சொல்லும்படியான தன்னை மறந்து காலம் இருந்து எனக்காக வேண்டி இரண்டு பிள்ளை பிறந்தது.
சைலன்ஸ் இளங்கமடியான சொல்லுமடியான மணந்து வேண்டி இரண்டு செல்வங்கள்
இரண்டு பிள்ளை யாரென்றால்
பிள்ளை யாருங்க?
அண்ணா ஆஃப் பண்ணிட்டேனா?
முந்தமிழாக ஆண் செல்வம் மணிகண்டன்.
மணிகண்டன்.
அது மட்டுமல்லாது பெண் குழந்தை வணங்கும்படியான பக்த பரிமளா.
அல்லாது பக்த பரிமளா.
அப்பேர் வந்த பிள்ளை சின்னதர் பிள்ளை மணிகண்டன் சின்ன முதற்கொண்டு அந்த பிள்ளைகளை தேடி பாதுகாத்து
பிள்ளைகள் வரையிலும்
உன் அந்த வாயிலே பெஞ்சு பேம்பியா
வருகிறோம். ஏன்னா நாடகம்னா கதையும் போகணும், திருப்பம் இருக்கணும்.
ஆமாங்க, போக வேண்டும், இருக்க வேண்டும்.
திருப்பே மட்டும் காட்டி போயிட்டோம்னா இருக்கிறவங்க போறா அதான் என்னன்னே புரியல, அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, புரியவில்லை ஆஹா,
என்னடா
அப்படியே போய்கிட்டு வந்துடும். மாயாவி ராட்சதன் அப்படி
ரைட்ல போயிடும்.
தலையெட்டு போட்டு
என்று தெரிந்தாலும் இந்த தினம் பிள்ளையை அழைக்கணும்.
என்று
அதனால வேண்டும் வந்திருக்கிறேன்.
வேண்டி
ஒரு அழைக்கிற அனைவருக்கும்
அழகர்கள் அனைவருக்கும்
குண்டு குண்டு மல்லிகை ஐயா உண்டா மல்லிகை ஐயா உண்டா மல்லிகை.
என்ன வந்த திருத்தமாக என்ன சொல்லுவாங்க? என்னாலே தாண்டி போனையும் ஏ தோரா மாட்டாட மாட்டாட மாத்திர பண்ண ரெண்டென்றும் உன் எண்ணம் போல நீயும் உன் பாப்பாவை நல்ல மாதிரி இருங்க போங்க.
சொல்லுங்க ஐயா. ஆமாம். பாப்பா ஏன் இருக்கிறா?
கிண்டி போற கிண்டி நான் பார்த்த மாட்டேன். அந்த சந்தோஷ் பையன் நான் கூட போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
ஏண்டா இப்போ உன் மனைவி இருக்க, உன் பாப்பா கூட தானே இருக்கிற?
கிண்டி வேண்டாம்.
ஒரு வண்டாராவன் அனவரிட கொடுமையையும் கண்டாராவன் அனவரிட கொடுமையையும் விண்டவான வரிட சுகம் அடைவது அந்திநாதன முறையிடகமதி எங்களே வரு வந்து கோசலை மகனான கழிவுடன் அன்பு மேலிட தகரதனியோடு அந்த வாழ்வினை எதுவேன மருகம் எங்களே மருகோனே. வரு வந்து கோசலை மகனான கழிவுடன் அன்பு மேலிட தகரதனியோடு அந்த வாழ்வதை எதுவேன மருகம் மருகோனே. வரு கொண்டாலாவிய மரகதம் தினை அன்று கோசை கணிதரை விலகிட சென்று தாடகை முடிவட உரமோடும் கணையேவி.
பொட்டி
வரு சென்ற பாதை நகலை ஓடி என்று ஜானகி முனவது ஓடிவடம் என்று ஜானகி முனவது ஓடிவடாய் எங்களை பெருமானே.
ஆ
போடா தொன்னாடு நன்னகரம் நன்னகரம்
ஐயா. ஆமா, தொன்னாடு.
எவ்வளோ பாய் ஏந்திரு பாய், நான்
இருக்க முடியாது.
ஆ ஆ யார்?
வரும் பாய், எனக்கு தெரிய பாய், நான் முன்னாடி போகணும் ஃபுல்லாக எனக்கு எனக்கு ஃபுல்லாக முன்னாடி போகணும், அதான் மேட்ரு.
அக்னியில பிறந்த
ஆ அது பக்கத்துல இங்க உபயம் இருக்குது அவங்களுக்குலாம். பக்கத்து ஊரு பாரத கூத்து,
ஒரு ஆஃப் பண்றடி.
ஆமா,
இங்க அவங்களுக்கெல்லாம் உபயம் இருக்குது.
நான் கூட நம்ம தொழிலாம் ஆட்டு வாட்டுங்க பண்ண அங்கே தொழில்.
டேய் டேய் இந்த உபயண்டா அந்த ஊருக்கு தொழிலூர் உபயண்டா.
யார் நானா? நானா?
இல்ல இல்ல நீங்க
நீலமேகம்.
சொன்னார் ரெண்டாயிரம் இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ யார்?
அபிஷேகம் ஏற்றுக்கொண்ட அம்மனானது யார் தெரியுமா? கங்கை அம்மன்.
ஆமா, கங்கை அம்மன்.
பாதானிப்பா பாதானிப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விநாயக பெருமான் முதற்கடவுள்.
கங்கை அம்மன். கங்கை அம்மனுக்காக வேண்டி, பார்வதி அம்மனுக்காக வேண்டி பரமக்கடவுள் அம்சத்தால் பிறந்த பிள்ளை முந்தி மூலாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான். விநாயக பெருமானா எப்படி என்றால் முந்தி மூலாக வேண்டி அவருக்காக வேண்டி நாமதேயம் தெரியுமா?
ஆ ஆ ஆமாம். ஐயா.
விநாயக பெருமான் கிடையாது, அவருக்கு கணநாதன்.
ஆ கணநாதன்.
கணநாதன்.
கணம்.
ஆமா, யாரு?
ஆ பேசாதீங்கம்மா.
முந்தி மூலாக நாமதேயம் விநாயகனுக்காக வேண்டி கணன்.
ஆ வேண்டி. ஆ
அவருக்கு பிள்ளையா பிறக்கும் பொழுது மனித உருவாடு இருந்தார்.
ஆமாம். ஆ இந்தா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வடுகன்.
மறுபடியும் பரமக்கடவுள் அருளால் வெட்டுண்டு மறுபடியும் ஆனை முகத்தை வைத்து எழுப்பினாங்க. அப்பொழுது நாமதேயம் தெரியுமா? தெரியாது. அவனுக்காக வேண்டி வடுகன். என்னது?
வடுகன்.
வடுக்கப்பட்டதால வடுகன் இரண்டாவது நாமதேயம்.
ஆமா. ஆ ஆ ஞானத்தலை கொண்டாந்து வச்சாங்க.
மூன்றாவதா யானை உருவாடு வைத்திருந்தால் அவருக்கு விநாயகன் அப்படின்னு நாமதேயம்.
ஆ ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, அனைவரும் பார்த்தா பிள்ளையார் கோயிலுக்கு போறோம், பிள்ளையார் கோயிலுக்கு போறோம்னாங்க.
ஆ ஆ ஆமா.
பிள்ளை யார் ஒன்னும் யாருக்குமே தெரியல.
பிள்ளை யார்? இந்த பிள்ளை யார்?
இந்த பிள்ளை யாரு, பிள்ளை யாரு ஒண்ணு யாருக்கும் தெரியாது.
அம்மாவா? ஆ தெரியாது.
பிள்ளை யார்?
ஆ ஆ ஆ செய்து ஆ கொண்டு வந்து ஆமாம்.
அப்பேர் வந்து அப்பனுக்காக வேண்டி கொஞ்சம் முதல் முதற் கடவுள் அப்பனுக்காக அபிஷேகம் செய்து நாடகம் கொண்டு வந்து நாடகம் நடத்துகிறோம். நாம நடத்த முடியாத நாடகத்தில் ஒரு குற்றம், எதை குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், எவ்வித குற்றம் இல்லாத வண்ணம் காத்திருப்பது அந்த அப்பனுடைய கடமை.
நாடகத்தில் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அது மட்டுமல்லாது தலைவர், உபத்தலைவர், தமிழகம் கணவத்தாரி, தர்மகர்த்தா, கோவில் அஜாஜம், ஊர் பொதுமக்கள் அனைவரும் வாழத்திற்கும் நாயனும் கலையேன் ஒன்றின் தெரியாதவன் அநேகோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ காலத்திற்கும். ஆ ஆ வணக்கம். நல்லா இரு, நல்லா இரு. ம் சுபாஜியம்.
சுபோதயம். கொண்டாடு நன்னார் இருக்க முடியாது மொத்தமா பிறந்தகா
ஆ
நேத்து நேரம்டா.
நமக்காக வேண்டி அழைப்பு கொடுத்த
ஆ
நேத்து நேரம், நேத்து நேரம்.
ஐயா வணங்கக்கூடிய யார் என்றால்
டேய்,
யார்?
பாரு அப்படின்னு பார்க்க மாட்டான்.
ஆ
அவர்தான் வாய்ஸ் இது பண்ணுறாரு.
தலைவர் சீனிவாசன். ம்
ஒரு பக்கம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்றியா?
எப்படி என்றால் இந்த தொண்டாடு நன்னார் இருக்க முடியாது தலைவராக விளங்கும் பகவானுடைய புனைப்பெயரை கொண்ட சீனிவாசன் சொல்லும்படியான தலைவர் ஐயா பேரினால் இதோ மணியப்பட்டை சேர்ந்து நீலமேகன் எனக்காக வேண்டி பட்டாடையும் சொந்தக்காருக்கு கொடுத்துள்ளார்.
ஆமா. கொண்ட ஆமா பெருநாள் ஆமாங்க. வேண்டி ஆமாங்க.
அவர் குடும்பத்தில் நோயில்லா வாழ்வு,
வாழ்வும்
நோயில்லா வாழ்வு, குறைவில்லாத செல்வம், காசு பணம் நிறைய வரும்.
வாழ்வும் செல்வமும்.
வந்தாலும் காசு பணம் இருக்கிற மட்டும்தான் சொந்த பணம் கூட வரும்.
ஆமாங்க. வருமே.
காசு இல்லாத சொந்த பணம் கூட மதிக்காது.
உண்மைதாங்க.
என்னது?